Siragadikka Aasai சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். சீதாவோட பணம் காணாம போயிருக்குன்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே அருண் பதறி போய் சீதாவை கூட்டிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கே வந்து நேரா அந்த மேனேஜர் கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்காரு. எப்படி நீங்க என்னோட ஒய்ஃப் தப்புன்னு சொல்லுவீங்க? திருடனுங்க வந்து பணம் திருடிட்டு போயிருந்தா அதுக்கு சீதா எப்படி காரணமாவா? சீதாவை தனியா அனுப்புனதுதான் உங்க மேல தப்பு அப்படின்னு அருண் பேசிக்கிட்டு இருக்காரு. போலீஸ் திருடனை கண்டுபிடிச்சா கூட பணம் அப்படியே இருக்காதுல்ல, பணத்தை செலவழிச்சிருப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லும் போது முத்து, அதெல்லாம் பணத்தையும் கண்டுபிடிச்சாச்சு திருடனையும் கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு உள்ள வராரு. அருண் ரொம்ப ஆச்சரியத்தோட முத்துவை திரும்பி பாக்குறாரு. எப்படி எப்படி பணம் கிடைச்சிச்சு? சீதா, நீ எங்க பணத்தை தொலைச்சியோ அதே இடத்துல இருந்து தான் கிடைச்சிச்சு. அந்த திருடன்களை தேடி கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னு சொல்லி பணத்தை ஒப்படைக்கிறாரு முத்து. இப்ப சீதாவோட வேலைக்கு எந்த பிரச்சனையும் இருக்காதுல்ல, நாங்க கிளம்புறோம் அப்படின்னு முத்து கிளம்பும் போது அருண் சொல்றாரு, அது எப்படி அவ்வளவு ஈஸியா கிளம்பிடுவீங்க? நீங்களே திருடனை ஏற்பாடு பண்ணி பணத்தை திருடவும் வைப்பீங்க, நீங்களே போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணி திருடனை கண்டுபிடிக்கவும் செய்வீங்களா? எல்லாம் உங்க திட்டம் தானே மிஸ்டர் டிரைவர் முத்து அப்படின்னு அருண் சொல்றாரு. என்ன மிஸ்டர் டிராபிக் கான்ஸ்டபிள் இப்படி பேசுறீங்க? கண்டுபிடிச்சது நான் கிடையாது, போலீஸ். சீதா, அருண் சொல்றத நீயும் நம்புறியா? மாமா, உங்களால மட்டும் எப்படி பணத்தை திரும்ப கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு? அருண் போலீஸ்ல தான் வேலை செய்யறாரு, அவராலே கண்டுபிடிக்க முடியல, எப்படி நீங்க கண்டுபிடிச்சீங்க? அருண் சொல்றதுல எனக்கும் அப்படின்னு சீதா வாய மூடுறாங்க. மீனா உடனே, சீதா வாய மூடிக்கோ, அதோட என்ன நினைச்சிட்ட? உங்க மாமாவை பத்தி புரிஞ்சுகிட்டது அவ்வளவுதானா? அருண் தான் ஏதோ புரியாம பொறாமையில பேசிக்கிட்டு இருக்காருன்னா நீயும் வாய்க்கு வந்த மாதிரி பேசுற. உங்க மாமாவே உன்கிட்ட இருக்க பணத்தை திருடணும்னு என்ன அவசியம் இருக்குது? திரும்ப அவர் தேடி அலைஞ்சு கஷ்டப்பட்டு திருடனை கண்டுபிடிச்சு பணத்தை கொண்டு வந்து ஒப்படைக்கணும்னு என்ன அவசியம் இருக்குது? தேவையில்லாம அவர் மேல பழி போடுறீங்க அப்படின்னு மீனா கோவப்படுறாங்க. உடனே அருண், எப்படிங்க எங்களாலே முடியல, எப்படி இவர் மட்டும் ஹீரோ மாதிரி கண்டுபிடிச்சிட்டாரு? ஆமாங்க, இவர் ஹீரோ தான். நம்மளோட சொந்தக்காரங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைச்சு உண்மையா தேடி கண்டுபிடிச்சதுனால இவர் ஹீரோ தான். இவர் மட்டும் கண்டுபிடிக்கல சார், போலீஸும் கூட இருந்தாங்க. உங்களுக்கு இந்த உண்மை கண்டிப்பா தெரிய வரும், அப்ப எங்களை பத்தி புரியும். இதுக்கு மேல உன்கிட்ட விளக்கம் கொடுக்கணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்ல சீதா. இனிமே உன் பிரச்சனையில நான் தலையிடவே மாட்டேன் அப்படின்னு மீனா முத்துவை கூப்பிட்டுட்டு போறாங்க. முத்து சொல்றாரு, மீனா நீ ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்க? உண்மை என்னன்னு தெளிவா சொல்லிருக்கலாம்ல. என்ன தெளிவா சொன்னாலும் சீதாக்கெல்லாம் புரியாதுங்க, தானா உண்மை தெரியட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா கூட்டிட்டு போயிடுறாங்க முத்துவ. அருணை ஸ்டேஷன்ல இருந்து கால் பண்ணி கூப்பிடுறாங்க. அருணும் சீதாவும் ஸ்டேஷனுக்கு போறாங்க. என்னம்மா உங்ககிட்ட பணம் கிடைச்சிருச்சா? பணம் கிடைச்சிருச்சுன்னு எழுதி கொடுங்க. உடனே அருண், என்ன சார் எப்படி பணம் கிடைச்சிருச்சு, எப்படி திருடனை கண்டுபிடிச்சீங்க? என்ன அருண், டிபார்ட்மெண்ட்ல இருந்துட்டு நீங்களே இப்படி கேக்குறீங்க? திட்டம் போட்டது யாரு? அந்த ஆட்டோ டிரைவரும் செக்யூரிட்டியும் சேர்ந்து திட்டம் போட்டிருக்காங்க. திருடன்களை அவங்களே ஏற்பாடு பண்ணிருக்காங்க. அந்த செக்யூரிட்டி அடிச்சு விசாரிக்கும் போதே தெரிஞ்சு போச்சு அவன் பொய் சொல்லி சீதாவை மட்டும் தனியா அனுப்பியிருக்கான்னு. அதோட அந்த ஆட்டோ டிரைவரும் சேர்ந்துதான் அடிச்சு விசாரிச்சப்ப திருடன்க யாருன்னு காமிச்சு கொடுத்துட்டானுங்க. அவங்கள துரத்தி புடிச்சோம், பணம் அப்படியே பத்திரமா கிடைச்சிருச்சு. இதெல்லாம் முத்துவும் கூட இருந்தாரு அப்படின்னு ஸ்டேஷன்ல இருக்கிறவங்க சொல்றாங்க. இதெல்லாம் கேட்கும் போது சீதாவுக்கும் அருணுக்கும் முகத்துல கரிய பூசின மாதிரி இருக்கு, முத்துவை பத்தி தப்பா நினைச்சோமே அப்படின்னு சீதாவும் அருணும் ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி பாத்துக்கிறாங்க. சீதா சொல்றாங்க, அருண் வாங்க மாமா கிட்ட போய் சாரி சொல்லிட்டு வரலாம். என்ன சீதா, நாளா வர முடியாது. என்ன அருண் சொல்றீங்க? நான் கூட பணம் கிடைச்சப்ப அமைதியா தான் இருந்தேன். நீங்க தான் மாமாவே திருடனை ஏற்பாடு பண்ணி திருடிட்டு மாமாவே பணத்தை கண்டுபிடிச்சாருன்னு சொன்னீங்க. மாமா நம்மளை பத்தி என்ன நினைச்சிருப்பாரு? என்ன ஒரு கூட பிறந்த தங்கச்சியா நினைச்சவர் அவரு. அவரை போய் திருடன்னு நினைச்சிட்டோமே, இது அவர் மனசுக்கு எவ்வளவு வலிக்கும். நம்ம நினைச்சது தப்பு தானே. நான் போய் சாரி கேட்க போறேன், வந்தா நீங்க வாங்க, இல்லைன்னா வேணாம் அப்படின்னு சீதா சொல்லிட்டு முத்துவோட வீட்டுக்கு போறாங்க. சீதா முத்துவை பார்த்து, மாமா சாரி மாமா, அவரு ஏதோ வாய் தவறி பேசிட்டாரு, தெரியாம உளறிட்டாரு. நீங்க தான் திருடனை கண்டுபிடிக்க பெரும் உதவி பண்ணினீங்கன்னு ஸ்டேஷன்ல இருக்கிற இன்ஸ்பெக்டர் சொன்னாரு. அப்பதான் அருணுக்கு எல்லா விஷயமும் புரிய வந்துச்சு. நான் கொஞ்சம் அஜாக்கிரதையா இருந்ததுனால என்கிட்ட ஏமாத்தி பணத்தை திருடிட்டாங்க. ஆனா நீங்க ரொம்ப கரெக்டா செயல்பட்டு பணத்தை கண்டுபிடிச்சிட்டீங்க. அதுக்கு நான் உங்களுக்கு நன்றி தான் சொல்லியிருக்கணும். ஆனா நான் உங்களையே எதிர்த்து கேள்வி கேட்டுட்டேன். ரொம்ப சாரி மாமா, அக்கா சாரிக்கா அப்படின்னு சீதா சொல்றாங்க. உடனே மீனா, வேணாம் சீதா, நானு ஏன் தங்கச்சின்னு நினைச்சேன், அவரு எனக்காக உன்னை தங்கச்சியா நினைச்சாரு. நீ கஷ்டப்படக்கூடாது அழுகக்கூடாதுன்னு நினைச்சோம். ஆனா நீ எங்களை கஷ்டப்படுத்திட்ட. இனிமே உங்க விஷயத்துல தலையிட மாட்டேன்னு அன்னைக்கே சொல்லிட்டேன். இனி உன் விஷயத்த நீ பாத்துக்கோ, நான் உங்க விஷயத்துல தலையிட மாட்டோம். அம்மாவுக்காக பாக்குறோம். பாவம் அம்மா ரெண்டு பேருக்கு நடுவுல மாட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பரவாயில்ல சீதா, விட்டுரு. இனிமே நாங்க உங்க விஷயத்துல தலையிட மாட்டோம். நீ எதை தொலைச்சாலும் நீயும் சரி உன் புருஷனும் சரி சேர்ந்து கண்டுபிடிச்சுக்கோங்க. என் புருஷனை அவமானப்படுத்துற உன்ன மாதிரி ஆள்கிட்டலாம் இனிமே நான் பேசக்கூடாது. மாமா உனக்காக உயிரை கொடுத்து பாடுபட்டு பாத்துக்கிட்டு இருக்காரு. ஆனா நீ அவரையே சந்தேகப்பட்டுட்ட. உன்னை செருப்பால அடிக்கணும் போல ஆத்திரமா வருது. இருந்தாலும் மாமா சொன்னாரேன்னு உன்னை விடுறேன், பேசாம போ அப்படின்னு மீனா சொல்லிடுறாங்க. சீதாவும் அருணும் தலையை தொங்க போட்டுட்டு முத்துவோட வீட்டுல இருந்து வெளியில வராங்க. இப்படித்தான் போலாம் ஃப்ரெண்ட்ஸ். பக்கம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.